குரூப் 2 தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூல்களும் நூலாசிரியர்களும். முதலாவது பாருங்கள், வேதநாயகம் பிள்ளை எழுதிய இசைத்தமிழ் நூல் எது? சர்வசமய கீர்த்தனை. வேதநாயகம் பிள்ளை எழுதிய நீதி நூலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? 45. வேதநாயகம் பிள்ளையால் எழுதப்பட்டுள்ள தமிழ் நூல்கள் எவ்வளவு? 13 நூல்கள். வேதநாயக சாஸ்திரியார் எங்கே பிறந்தார்? திருநெல்வேலியில். தொல்காப்பிய நன்னூல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சாமுவேல் பிள்ளை. தொல்காப்பிய நன்னூல் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் சாமுவேல் பிள்ளை. நைடதம் எனும் நூல் யாரால் இயற்றப்பட்டது? அதிவீரராம பாண்டியன். பரஞ்சோதி முனிவர் எந்த ஊரில் பிறந்தார்? சோழ நாட்டு திருமறைக்காட்டில். பரஞ்சோதியார் பாடிய நூல் திருவிளையாடல் புராணம். அந்தகக்கவி வீரராகவ முதலியார் எவ்வகை நூல் எழுதுவதில் சிறந்து விளங்கினார்? சித்திரக்கவி. பிரபுலிங்க லீலையின் ஆசிரியர் யார்? சிவப்பிரகாசர். ப ம போன்ற இதழ் இணையும் எழுத்துக்களின்றி பாடப்படும் நூல் எது? நீரோட்டகம். அடுத்து பாருங்கள், அஷ்டபிரபந்தத்தின் ஆசிரியர் யார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அஷ்டபிரபந்தத்தின் ஆசிரியர். அடுத்தது பாருங்கள், ஊரும் பேரும் என்ற ஆய்வு நூலை எழுதியவர் ரா. பி. சேதுப்பிள்ளை. கிறிஸ்துவின் அருள் வேட்டல் என்ற நூலை தந்தவர் திருவிக்கா கல்யாண சுந்தரனார். பெண்ணின் பெருமை என்னும் நூலை இயற்றியவர் திருவி கல்யாண சுந்தரனார். முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். கல்லாடை என்னும் நூல் நாளிற்கு முதல் நூலாக அமைவது எது? தஞ்சை வாணன் கோவை. காவிய காலம் எழுதியவர் யார்? எஸ். வையாபுரி பிள்ளை. புரட்சி கவியின் மூல நூல் பில்கனியம். ராசராசன் விருது பெற்ற முதல் ஆசிரியர் கோவி மணிசேகரன். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். மொழிபெயர்ப்புக்கு சாகித்ய அகாடமியின் பரிசை பெற்றவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெகநாதராஜா, ப. ஆனந்தகுமார். அமைதி என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? பாரதிதாசன். பிறப்பிற்குன்றா பெருந்தோள் மடந்தை யார் எழுதியது பார்த்தீங்கன்னா, யாரை பற்றினா கண்ணகியை பற்றி சொல்கிறாங்க. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ரொம்ப முக்கியமான வினாங்க. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப்.
பேச்சு வழக்கு கிராமிய வழக்கும் கலந்த மொழி நடை யாருடைய எழுத்தில் காணப்படுகிறது? கி. ராஜநாராயணன். அவர் வந்து ஒரு கரிசல் எழுத்தாளர் அவர். அதே மாதிரி பண்பாடு, அதாவது கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம், கலாச்சாரம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் TKC. அடுத்தது பாருங்கள், வழக்கம் என்பது யாது? சமுதாயத்துடன் தொடர்புடையது, தொடர்ந்து வரும் ஒன்று வழக்கம் அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்கள், மண்ணகத்து பூந்துளிகள் நாவலாசிரியர் யார்? ராஜம் கிருஷ்ணன். கங்காதேவி எழுதிய காவியத்தின் பெயர் மதுரா விஜயம். வையை பற்றி சிறப்பித்து கூறும் நூல், வைகை ஆற்றை பற்றி சொல்ல நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். அடுத்தது பாருங்கள், முக்கியமானது பாரத சக்தி மகாகாவியம் பெற்ற பரிசு, அந்த நூலுக்கு கிடைச்ச பரிசு என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜன் விருது கிடைச்சது அது. அதே மாதிரி ஞானரதம் என்னும் நூலை எழுதியவர் பாரதியார். கவி சாகரம் என்ற நூலினை இயற்றியவர் பெருந்தேவனார். குமரகுருபரர் இயற்றிய நூல்களை வரிசையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மீனாட்சி அம்மை குரம், மீனாட்சி அம்மை இரட்டைமணி மாலை, மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பரம் மும்மணி கோவை, சிதம்பர செய்யுட்கோவை, இரட்டைமணி மாலை, பண்டார மும்மணி கோவை, காசிக்கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா. புத்தர் அருளிய அருளுரை எது? தம்மபதம். புத்தர் அருளியது பார்த்தீங்கன்னா தம்மபதம். அடுத்தது பாருங்கள், மதன நூல் சாஸ்திரம் சொல்லும் நால்வகை பெண்டீர் யாவர்? பத்மினி, சித்தினி, சங்கினி, அத்தினி. சமகால நூல்கள் எவைன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகும். சமகால நூல்கள் எவை? அதேமாதிரி ஆர் என்ற விகுதி கொடுத்து மதிப்புக்குரிய நூல்களாக கருதப்படுவது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார், திருக்கோவையார், ஆறு ஆறுன்னு வருதுல கடைசியில் திருக்களிற்றப்பாடி படியார், திருவுந்தியார், அவிரோத உந்தியார் என்பன எல்லாமே ஆர் என்ற விகுதி பெற்ற நூல்கள். பாடுதுறை என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தத்துவராய சுவாமிகள் ஆவார். ஜப்பானிய ஹைக்கூ என்ற நூலின் ஆசிரியர் யாருங்க? தி லீலாவதி. நடந்தாய் வாழி காவேரி என்ற பயண நூல், அந்த நூலோட ஆசிரியர் தி ஜானகிராமன். இலக்கிய இயக்கங்கள் நூலின் ஆசிரியர் ந. பிச்சைமுத்து.
திருவிக்காவின் தமிழ்த்தென்றல் போன்ற நூல்களை எவ்வகை இலக்கியத்தில் சேர்க்கலாம்? சொற்பொழிவு இலக்கியம். ஓர் இரவு என்ற நூலின் ஆசிரியர் ரொம்ப முக்கியமானது, பேரறிஞர் அண்ணா. ரூபவரதம் என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். பாவை விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் அகிலன். திருக்கச்சூர் நொண்டி நாடகம் என்ற நூலை இயற்றியவர் மதுர கவிராயர். உரையாசிரியர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மூவை அரவிந்தன். தமிழ் ஆராய்ச்சியின் வளர்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் AV Subramaniya Iyer. அடுத்தது பாருங்கள், இதில் முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். கோதை தீவு என்ற நூலின் ஆசிரியர் வ. ராமசாமி. பஞ்சியும் பசியும் இந்த நாவலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொமுசி ரகுநாதன். மாணிக்கவாசகரும் கால ஆராய்ச்சியும் நூலை எழுதியவர் மறைமலை அடிகள். ஒரு புளிய மரத்தின் கதை ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஆசிரியர் வந்து சுந்தர ராமசாமி. வனவாசம் மனவாசம் இவற்றின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கவியரசு கண்ணதாசன். கற்பனை களஞ்சியம் யார் எழுதுனது பார்த்தீங்கன்னா துரைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள். அடுத்தது வாங்க, கனிச்சாறு கவிதை நூலை இயற்றியவர் 10th வரும் பெருஞ்சித்திரனார். அபிதான சிந்தாமணியின் ஆசிரியர் யார்? எப்பொழுது இப்போ இயற்றப்பட்டதுன்னா சிங்காரவேலு முதலியார் 1917. கலை களஞ்சியம் என்ற நூலை எழுதியவர் இப்போ யாரால் உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அவினாசிலிங்கம் 1947, 1947. கலைக்களஞ்சியம் எத்தனை தொகுதிகள், எத்தனை பக்கங்கள்? 10 தொகுதி, ஒவ்வொன்றும் 750 பக்கம். அடுத்தது பாருங்கள், தமிழ் வசன நடை என்ற நூலை யார் எந்த ஆண்டு எழுதிச்சுனாங்க பார்த்தீங்கன்னா மு. அருணாச்சலம் 1940. தெய்வத்தின் குரல் நூலின் ஆசிரியர் சங்கராச்சாரியார். தமிழ் இயக்கம் நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா பாரதிதாசன் தமிழ் இயக்க நூல் ஆசிரியர் 1944. வஉசி எந்தெந்த நூல்களுக்கு உரை எழுதியுள்ளார்? வ.உ. சிதம்பரனார் தொல்காப்பியம், திருக்குறள், சிவஞான போதம். கார்ல் மார்க்ஸ் எழுதிய கேபிட்டல் அப்படிங்கிற நூலை இயற்றியவர் யார்? எப்பொழுது இயற்றினார், எப்போது மொழிபெயர்த்தார்னு கேட்குறாங்க. ஜமதக்கினி 1950 5 தொகுதியாக மொழிபெயர்த்தார். கீதாஞ்சலியை முதன் முதல்ல தமிழ் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா VRM Chettiar. Gitanjali யார்? ரவீந்திரநாத் தாகூர் இல்லையா, அவர் இயற்றிய கவிதை நூல் அது. பத்மபூஷன் பெற்ற எழுத்தாளர் யார்? பே தூரன். இது வரைக்கும் போதும். நம்முடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.